அரசு பள்ளிகளின் இணைய வசதி கட்டணத்தை உள்ளாட்சிகள் செலுத்த வேண்டுமா என்று கேள்வி எழுப்பியுள்ள மருத்துவர் ராமதாஸ், அரசின் தோல்விக்கு உள்ளாட்சி அமைப்புகளை தண்டிக்கக்கூடாது என்று கூறியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளுக்கு இணைய வசதி ஏற்படுத்துவதற்கான கட்டணங்களை உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் பள்ளிக் கல்வித்துறை ஆணையிட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகத்தில் உள்ள ஊரக உள்ளாட்சி அமைப்புகள் போதிய வருவாயும் நிதியும் இல்லாமல் தடுமாறி வரும் நிலையில் இணைய கட்டணத்தையும் செலுத்த வேண்டிய சுமையை அவற்றின் மீது சுமத்துவது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தொடக்க கல்வி இயக்ககத்தின் கீழ் இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தெட்டு அரசு தொடக்க பள்ளிகளும், ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு அரசு நடுநிலைப் பள்ளிகளும், மூன்றாயிரத்து நூற்று இருபத்தொன்பது அரசு மேல்நிலைப் பள்ளிகளும் என முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று அரசு பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றில் பெரும்பான்மையான பள்ளிகளில் திறன்மிகு வகுப்பறைகள், உயர் தொழில்நுட்ப கம்ப்யூட்டர் ஆய்வகம் ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையில் மீதமுள்ள பள்ளிகளிலும் அத்தகைய கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தெட்டு அரசு தொடக்க பள்ளிகளுக்கு இணைய வசதி பெறுதல் மற்றும் பதினான்காயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளுக்கும் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளுக்கும் இணைப்பு கட்டணம் மற்றும் ஒருமுறை கட்டணம் செலுத்த வேண்டியுள்ளது. இதற்கு தேவையான ரூபாய் நூற்று எண்பத்து ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்று கோடியை பள்ளி கல்வித்துறை வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் பேரூராட்சிகளில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் ரூபாய் ஐந்து புள்ளி நான்கு ஒன்பது கோடியை மாநில நிதியிலிருந்து ஒதுக்கீடு செய்துள்ள பள்ளி கல்வித்துறை மீதமுள்ள ரூபாய் நூற்று எண்பத்து மூன்று புள்ளி ஆறு இரண்டு கோடியை உள்ளாட்சி அமைப்புகள்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆணையிட்டுள்ளது. ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் போதிய நிதியும் வருவாயும் இல்லாமல் வளர்ச்சிப் பணிகள் முடங்கி கிடக்கின்றன. இந்த நிலையில் இணைய வசதி கட்டணத்தையும் உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்க வேண்டுமென்றால் அதை ஊரக உள்ளாட்சி அமைப்புகளால் ஏற்க முடியாது. அதனால் ஊரக உள்ளாட்சிகளில் அடிப்படை வசதிகளை கூட செய்ய முடியாத நிலை உருவாகும். அதை அரசு தவிர்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளுக்கான இணைய வசதி கட்டணம் ஒருங்கிணைந்த கல்வித்திட்ட நிதியிலிருந்து வழங்கப்பட்டு வந்தது. மும்மொழிக் கொள்கையை செயல்படுத்த தமிழக அரசு மறுத்துவிட்டதை அடுத்து அந்த நிதியை நடுவண் அரசு நிறுத்திவிட்டது. அத்தகைய சூழலில் இணைய வசதி கட்டணத்தை தமிழக அரசுதான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர உள்ளாட்சி அமைப்புகள் மீது திணிக்கக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் பேச்சுக்கே இடமில்லை. அதே நேரத்தில் மும்மொழிக் கொள்கையை வலியுறுத்தும் பி எம் ஸ்ரீ பள்ளிகளை ஏற்க மறுப்பதற்காக தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை நடுவண் அரசு மறுப்பது நியாயமல்ல. இந்த விவகாரத்தில் தமிழக அரசின் பக்கம்தான் நியாயம் உள்ளது. உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பாக வழக்கு தொடர்ந்தால் தமிழகத்திற்கான நிதி உடனடியாக கிடைத்துவிடும். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தமிழகத்திற்கு நிதியையும் நீதியையும் பெறுவதை விட இந்த சிக்கலை வைத்து அரசியல் செய்வதில்தான் திமுக அரசு தீவிரம் காட்டுகிறது. ஒருங்கிணைந்த கல்வி திட்ட நிதியை நடுவண் அரசிடமிருந்து பெறாதது தமிழக அரசின் தோல்வி. அதற்காக உள்ளாட்சி அமைப்புகளை தண்டிப்பது எந்த வகையிலும் நியாயமல்ல. எனவே அரசு பள்ளிகளுக்கான இணைய வசதி கட்டணத்தை உள்ளாட்சி அமைப்புகள் தான் ஏற்க வேண்டும் என்று பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து ஒருங்கிணைந்த கல்வி திட்ட நிதியை பெறுவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.